தோசையில் எவ்வளோ கிலோ கலோரிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 to 150 kilo calories. இதுவும் நான் சொன்ன மாதிரி தான், சைஸு அதில் ஊற்றுற ஆயிலை பொறுத்து கேலரிஸ் வந்து மாறும். இதே நீங்கள் கீ ரோஸ்ட்டு, மசாலா தோசை அந்த மாதிரி எல்லாம் ஆட் பண்ணி சாப்பிட்றீங்க அப்படின்னா 250 to 300 kilo calories வரைக்கும் அது வந்து எக்ஸ்டெண்ட் ஆக சான்ஸ் இருக்குது. பொங்கலில் ஒரு கப்பு பொங்கல், அதில் சாம்பார், சட்னி அதெல்லாமே ஆட் பண்ணி நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா 350 to 400 kilo calories வருது. ஸோ ஒரு கப்பு பாயில்டு ரைஸில் எவ்வளோ கிலோ கலோரிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 கிலோ கலோரிஸ் வருது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கேல்குலேட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. ஒரு பூரியில் எவ்வளோ கிலோ கலோரிஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 120லேருந்து 150 கிலோ கலோரிஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் அது எண்ணெயில் பொரித்து எடுக்கிறனால அது வந்து டபுள் மடங்காகவே ஆகும். இப்போ ரெண்டு பூரி எடுத்திங்கனாவே 300 ப்ளஸ் வந்து அதில் ஆட் பண்ணுற சைட் டிஷ்ஷை பொறுத்து இதுவே ஒரு 500 கிலோ கலோரிஸ் வரைக்கும் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது.